வேதாகமத்துல குணசாலியான ஸ்திரீ பத்தி வாசிக்கிறோம் இல்லையா? நீதிமொழிகள் முப்பத்தி ஓராவது அதிகாரத்துல முழுசா ஒரு குணசாலியான ஸ்திரீ எப்படி இருப்பாங்க அப்படின்னு போட்டிருக்கோம். அதுல ஆஹ் இருபத்தி முப்பத்தி ஓராவது அதிகாரத்துல இருபத்தி ஓராவது வசனம் வாசிக்கிறேன். தன் வீட்டார் அனைவரும் இரட்டை புரை உடுப்பிருப்பதால், தன் வீட்டார் அனைவருக்கும் வின்டர்ல அந்த கம்பளின்னு சொல்றோம் இல்லையா, அந்த வின்டர் ஷால்ஸ், அதை வந்து முதல்ல ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. அப்படி ரெடி பண்ணி வச்சதுனால தன் வீட்டாரின் நிமித்தம் குளிருக்கு பயப்படாதிருப்பாள், பயப்படாள். அவங்க எதிர்காலத்தை குறித்த பயப்படாதவங்க குணசாலியான ஸ்திரீன்னு போட்டிருக்கு. பயப்படாதவங்க மாத்திரம் இல்ல, இருபத்தஞ்சுல அவள் உடை பலமும் அலங்காரமுமாய் இருக்கிறது, வருங்காலத்தை பற்றியும் மகிழ்கிறாள். நீங்க எப்படி வருங்காலத்தை பத்தி பயப்படுறீங்களா, வருங்காலத்தை பத்தி மகிழ்கிறீர்களா? இது உங்க சாய்ஸ்ல இருக்குது. வருங்காலத்தை பத்தி பயந்துகிட்டே இருக்க முடியும், அல்லது வருங்காலத்துக்காக எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டோம்னு சொன்னா வருங்காலம் எப்படியாக இருந்தாலும் மழை எறும்புக்கு நல்லா தெரியும், தண்ணிக்குள் தண்ணியால் தண்ணியை வந்து அதால கிராஸ் பண்ண முடியாது. நீங்க உங்க வீடுகள்ல பார்த்துருக்கலாம், எறும்புக்கு ஆகாத ஒரு விஷயம் தண்ணீர் தான். அது தண்ணியை கிராஸ் பண்ண முடியாது. நீங்க சும்மா அது லைன்ல அப்படி போயிட்டு இருக்கும்போது கையை வச்சுலாம் அப்படி அழிச்சு விட்டீங்கன்னா மறுபடியும் அது சேர்ந்துக்கும். ஆனா கொஞ்சம் தண்ணியை ஊத்தி விட்டோம்னா அதால கிராஸ் பண்ண முடியாது. அப்போ வரப்போகிற மழை காலத்துல தான் எங்கேயும் வெளியே போக முடியாது. அதுக்காக மழை காலத்தை குறை சொல்லிக்கிட்டு அல்லது கடவுளை குறை சொல்லிக்கிட்டு, இந்த கடவுளுக்கு எங்க மேல ஒரு அக்கறையே இல்லை, அவர் வந்து மழையை அமுச்சு விட்டுறாரு, நாங்க இவ்வளவு சின்னதா எங்களை உண்டாக்கிட்டாரு, எங்க எங்க பலவீனத்தை புரிஞ்சுக்கிட்டு கடவுள் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டாமா, கடவுள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு மழை பெய்யும் போது? இப்ப இன்னைக்கு மனிதர்கள் வியாதியெல்லாம் வரும்போது கேட்கறாங்க இல்லையா, மனிதர்கள் ஏன் கடவுள் இப்படிலாம் பண்றாருன்ட்டு. எறும்புடைய ஞானம் பாருங்க, அது கடவுளை கேள்வி கேட்கறதே இல்லை. எறும்புக்காக பார்த்து மழை வரலன்னா வேற காரியங்கள்லாம் கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டோம். அதனால ஒரு சீசன் இருக்குது. இந்த எறும்பு என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் எனக்கு என்ன இல்லையோ அதை என்னால் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ப்ரோஆக்டிவ்னஸ்ல இருக்குது. நாம நிறைய நேரத்துல நம்முடைய ப்ராப்ளம் என்னன்னா ரியாக்டிவா இருப்போம். ரியாக்டிவ்னா என்ன சொல்றது, ஆஹ் ஒரு காரியம் நடந்த பிறகு அதற்கான மறுவினையை செய்வது, அதான் ரியாக்டிவ் அப்படின்னு சொல்றோம். ஒரு காரியம் நடந்துருச்சு, எனக்கு கஷ்டம் வந்துருச்சு, வந்த பிறகு அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறது, அதான் ரியாக்டிவ். ப்ரோஆக்டிவ்னா காரியங்கள் வருவதற்கு முன்பாகவே அந்த காரியங்கள் வந்தால் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு ஆயத்தமாயிருப்பது, அதான் ப்ரோஆக்டிவ்.
ப்ரோஆக்டிவ் அப்படின்னா reaction, reactive against ahead of time, reactive ahead of time, காலத்துக்கு முன்பாகவே, ஆன்டிசிபேட்டிங் the future. Joseph அதுதான் அவரு அந்த தரிசனத்தினுடைய அர்த்தமா சொல்றார், ஆன்டிசிபேட் the future. அந்த ஏழு வருஷம் வந்த பிறகு நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா இந்த ஏழு வருஷத்துல என்ன செய்ய போறோன்றது, அந்த ஏழு வருஷத்துல நம்ம கஷ்டப்பட போறோமா நல்லா இருக்க போறோமான்றதை தீர்மானிக்கிறது. இது ப்ரோஆக்டிவ்னஸ். இந்த ப்ரோஆக்டிவ்னஸ் தான் நமக்கு தேவை. நம்ம பிரச்சனை வர்ற வரைக்கும் நம்ம அதுக்கு ஆயத்தமாக மாட்டோம். பிரச்சனை வரும்போது பார்த்துக்கலாம், கஷ்டம் வரும்போது பார்த்துக்கலாம், இன்னைக்கு வெயில் இருக்குது, இன்னைக்கு சுகமா தங்கிக்கலாம், இன்னைக்கு இந்த அறுவடையை வந்து நம்ம சாப்பிட்டு முடிப்போம், நல்லா சாப்பிடுவோம், ஆஹ் வயிறு நிரம்ப சாப்பிடுவோன்று அப்படி யோசிக்கல. யோசித்து பாருங்க, நான் அடிக்கடி சொல்ற விஷயம் இதுதான். ஒரு ப ஒரு பலசாலி உங்களை அடிக்க வர்றான், நீங்க உடனே பக்கத்துல திரும்பி பாக்குறீங்க, அங்க ரெண்டு முட்டை இருக்குது, டக்குன்னு உடச்சி ஊத்தி வாயில ஊத்திட்டு நாலு புஷ்அப்ஸ் பண்ணிட்டு அவனை போய் அடிச்சிட முடியுமா? அவன் வருவதற்கு முன்பாகவே தினந்தோறும் முட்டை குடிச்சு தினந்தோறும் எக்ஸசைஸ் பண்ணி உங்க உடம்ப நல்லா ஸ்ட்ராங்கா வச்சிருந்தீங்கன்னா ஒருவேளை எதிரி பக்கத்துல வரவே மாட்டான். அப்படியே வந்தாலும் நீங்க அவனை சமாளிச்சிட முடியும். திடீர்னு எதிரி வந்த பிறகு நான் எக்ஸசைஸ் பண்ண போறேன், ஆஹ் சத்துள்ள ஆகாரம் சாப்பிட போறேன் அப்படின்னா அது உங்களை பாதுகாப்பதற்கு உதவியாக இருக்காது. ஸோ ஆண்டவர் உங்களுக்கு அடுத்து என்ன செய்ய போறாரோ, நோவா அப்படிதான் பாருங்க, ஆண்டவர் மழையை அனுப்ப போறார். அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் மழையை அனுப்ப போறேன், நீ வந்து பேழையை ஆயத்தம் பண்ணு. மழை வந்த பிறகு பேழையை கட்டுறது தான் நம்முடைய புத்தியா இருக்குது. மழை வருவதற்கு முன்பாக பேழை கட்டணும். Be prepared for what God is going to do next. அவர் அடுத்து என்ன செய்ய போறாரோ அதற்கு ஆயத்தமாயிருப்பது நம்முடைய முக்கியமான மனநிலையாக இருக்க வேண்டும். அடுத்தது இந்த எறும்பு நிலத்துல இருந்து வருகிற ஞானம் பாருங்க. அதனுடைய வெயிட்டை விட எப்பொழுதுமே அதிகமான வெயிட் தான் அது தூக்கிட்டு போகும். நீங்க பாத்திருக்கீங்களா? ஒரு சின்ன எறும்பு அதை அது தூக்கிட்டு போற ஆகாரத்தினுடைய வெயிட்டையும் அதையும் ஒரு எடை மிஷின்ல வச்சோம்னா கண்டிப்பா அந்த எறும்பு தன்னோட அதிகமாக, தன்னுடைய எடையை விட அதிகமா இருக்கிறத தான் அது தூக்கும், அது உருட்டும். ஒரு சக்கரை துண்டு எடுத்துக்கோங்க, சின்ன சக்கரை துண்டு எடுத்துக்கோங்க, அதை விட அது வெயிட் கம்மி. என்ன சொல்றாங்க, பல மடங்கு அதிகமான வெயிட்டை வந்து அதால நகர்த்திட்டு போக முடியுமா? அதுதான் இந்த எறும்பு எப்பொழுதுமே லைஃபை சேலஞ்சிங்காவே பாக்குது. How much pressure can you carry? உங்களால எவ்வளவு சவால்களை சந்திக்க முடியும்? நாம் எப்பவுமே அண்டர்பிளே பண்ணிட்டே இருக்கிறோம். நம்முடைய வெயிட்டை விட குறைவானதை தூக்குவதற்கு தான் நாம எப்பொழுதுமே முயற்சி பண்றோம். நமக்கு எது வருமோ அதற்குள்ளாக நடந்து கொள்ளுகிறோம். நம்ம சவால்களை சந்திக்க, நம்மளை விட அதிகம் ப்ரெஷர் தரக்கூடிய, நம்மளால முடியாதுன்னு நினைக்கிற காரியங்களை செய்வதற்கு நாம ரெடியாகவே இல்லை.
ஆனா எறும்பு அப்படி நினைக்கல. இல்ல, என்ன என்னை விட நான் சின்ன ஆளுன்னு எனக்கு தெரியுது, ஆனா என்னை விட பெரிய காரியத்தை எப்படி உருட்டணும், எப்படி தள்ளிட்டு போகணும், எப்படி இழுக்கணும் அப்படிங்கிறத நான் முயற்சி பண்ணி அதை என்னுடைய கூண்டுல கொண்டு போய் சேர்ப்பதற்கு என்னாலான எல்லாவற்றையும் செய்வேன் அப்படிங்கிறது தான் எறும்பினுடைய விஷயம். ஆஹ் எனக்கு இப்ப இல்லைன்னு எனக்கு தெரியும், ஆனா எனக்கு தேவையானதை கொண்டு வருவதுதான் தேவன் என்னை உண்டாக்கி இருக்கிறார். இது எறும்பினுடைய ஞானம். நாம என்ன சொல்றோம், எங்களுக்கு தாளந்து இல்லை, எங்களுக்கு பணம் இல்லை, எங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை, எங்களுக்கு பலன் இல்லை, இதெல்லாம் எறும்பும் பேச முடியும். ஆனா எறும்பு அதை பேசல, நாம அதை பேசிட்டு இருக்கோம். நாங்க ரொம்ப சின்ன ஆளாயிட்டோம், எங்களுக்கு அது இல்லை, இது இல்லை, இது இல்லை, இல்லைன்றதை பேசுறதுல நம்மள மாதிரி சிறந்தவர்கள் வேற எதுவும் கிடையாது. என்னென்ன நம்ம கிட்ட இல்லை அப்படிங்கிறத நம்மளால தெளிவாக அஹ் கண்டுபிடிச்சு சொல்ல முடியும். ஆனா என்ன நம்ம கிட்ட இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறத கஷ்டப்படுறோம். இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அதுதான் மிகப்பெரிய ஒரு அவேக்கனிங், ஒரு பெரிய ஞானம் என்னன்னா, நம்ம கிட்ட என்ன இல்லைன்னு தெரிஞ்ச உடனே, ஓ இது என்கிட்ட இல்லை, இதை என்னால கொண்டு வர முடியும். என்ன, நான் கூட கொஞ்ச நேரம் முழிச்சிருக்க வேண்டியது இருக்கும், கூட கொஞ்ச நேரம் நான் படி கூட கொஞ்சம் போய் படிக்க வேண்டியது இருக்கும். ஆமா, நான் இப்ப வேலையும் செய்யறேன், கூட மறுபடியும் நான் ஸ்கூலுக்கு போக வேண்டியது இருக்கும். ஒருவேளை நான் இரவுகள்ல அதிகமான நேரம் விழித்திருக்க வேண்டியது இருக்கும், கொஞ்சம் பல்ல கடிச்சு வேலை செய்ய வேண்டியிருக்கும், முழிச்சிருக்க வேண்டியது, அழ வேண்டியது இருக்கும், கத்த வேண்டியது, என்னவோ நான் பண்றேன். எப்போ நம்முடைய வலியை உண்டாக்குகிற விஷயங்களை நம்ம செய்கிறோமோ அப்பொழுதுதான் நம்முடைய சதையே உருவாகிறது. அதனாலதான் ஜிம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மூணு முறை தூக்கும் போது ஒன்னும் சொல்ல மாட்டார் கூட இருக்க ட்ரெயினரு. நாலாவது முறை நம்மளால முடியாதுன்னு கீழே வைக்கும் போது இன்னும் ரெண்டு முறை தூக்குங்க பார். அந்த ரெண்டு முறை என்னுடைய ஸ்ட்ரென்த், என்னுடைய எனக்கு முடிகிறதை விட அதிகமானதை செய்ய நான் முயற்சிக்கும் பொழுதுதான் எனக்கு அந்த ஸ்ட்ரென்த் என்டூரன்ஸே உண்டாகுது. If you are not having, if you are not having what you want, come out of your house. உங்களுக்கு தேவையானது ஆஹ் எனக்கு இல்லைன்னு நீங்க புலம்பிட்டு இருக்கிறத விட வீட்டை விட்டு அந்த மண் புத்தை விட்டு வெளியே வந்து அந்த எறும்பை போல அது சவால்களை சந்திக்குதாலும் சந்திக்குது. பாருங்க, காத்தடிச்சதுன்னா எறும்பு காணாம போயிடும். ஒரு ஆளு காலை வச்சு மீச்சாருன்னா ஆஹ் எறும்பு செத்து போயிடும். நாம அதுக்கு கொடுக்குற தொந்தரவுகள்லாம் ஏராளம் ஏராளம் உண்டு. ஆனா அதை அதை யோசிக்கல, எனக்கு இல்லைன்றத நான் கொண்டு வர போகிறேன், அதான் அதனுடைய விஷயங்கள். நான் வந்து ஆஹ் சும்மா அழுதுகிட்டே இருக்கிறதுனால காரியங்கள் நடக்க போறது இல்லை. நீதிமொழிகள் பதினாலு இருபத்தி மூணு தான் சொல்லுது, வெறும் பேச்சு வறுமையை தான் தரும். வெறும் பேச்சு. பதினா நீதிமொழிகள் பதினாலு இருபத்தி மூணு அதை நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் பதினாலு இருபத்தி மூணு, சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும்.
எந்த பிரயாசமும் படாம வெறுமனே பேசிக்கிட்டு இருக்கிறதுனாலனா, நீங்க விசுவாசத்துல பேசுறத பத்தி நான் இங்க பேசல, அது பிரயோஜனத்தை தரும். ஆனா இங்க என்ன சொல்லியிருக்குதுன்னு சொல்லி சொன்னா, உதடுகளின் பேச்சா வறுமையை தரும்னா, நம்ம கிட்ட என்ன இல்லையோ அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறதுனால வெறும் வறுமை தான் உண்டாகும். ஆனா சகல பிரயாசம் ஏதாவது நம்ம செஞ்சோம்னா, சரியா செய்யணுன்ற அவசியம் இல்லை, கரெக்டா போய் அதை செய்யணுன்ற அவசியம் இல்லை, ஏதாவது செஞ்சோம்னா. சில பேர் பாருங்க, நல்லா படிச்சிருப்பாங்க, வீடுகள்ல நான் பார்த்துருக்கிறேன், நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனா வீட்டுல வறுமை. என்னன்னு சொன்னா இந்த கவர்மெண்ட்டை குறை சொல்லிட்டு இருப்பாங்க, ஆஹ் வேலை கொடுக்க மாட்டேன்றாங்க, அங்க வந்து ரெக்கமெண்டேஷன் தேவைப்படுது, லஞ்சம் கொடுத்து போயிடுறாங்க, அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க ஏன் வேலைக்கு போகல அப்படின்னா, அதுதான் சொல்றேன் நானு, எனக்கு வேலை கிடைக்கல. ஆஹ் ஏன் வேலை கிடைக்கலன்றதுக்கு ரீசன்ஸ் இவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன கேள்வி கேட்கிறேன், நீங்க படிச்ச படிச்சதுக்கு தான் வேலை செய்யணும்னு யார் சொன்னா? நீங்க படிச்சதுக்கு தான் வேலை செய்யணும்னு யார் சொன்னா? வேலை செய்யணும், அவ்வளவுதான். சகல பிரயாசத்திலும் பலன் உண்டு. ஏதோ ஒரு வேலை எனக்கு இன்றைக்கு இல்லாததுக்கு நான் கொண்டு வருவதற்கு நான் என்ன செய்யணும் அதை யோசிக்கணுமே தவிர, எனக்கு எனக்கு நான் விரும்புகிற நான் நான் படித்த படிப்புக்கு அதுதான் எனக்கு கிடைக்கும் அப்படின்னா உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம்தான் தரும். அவங்களதான் வேதாகமம் சோம்பேறிகள்னு சொல்லுது. இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு இருக்கட்டும். தூங்குறத வேதாகமம் தப்பு சொல்லலை, நீங்க நல்லா தூங்கணும், நல்லா ரெஸ்ட் பண்ணணும். ஆனா அந்த Attitude இருக்கு பாருங்க, எனக்கு கிடைக்காது, வழியிலே சிங்கம் இருக்கும், நடுவீதியில சிங்கம் படுத்திருக்கும், இதெல்லாம் சோம்பேறிகளுடைய பேச்சு பாருங்க. இவங்க எந்த காரியத்தையும் செய்ய போறது இல்லை. அவங்களுக்கு தான் வறுமை ஆயுதம் அணிந்தவனை போல வருமா, அவங்கள தாக்குறதுக்காகவே வறுமை வருது. நீங்க வறுமையை எதிர்த்திருக்கிறீங்களா? வறுமையை ஜெயிப்பதற்கு உங்கள்கிட்ட பிளான் இருக்கா? அதான் ஞானம். வறுமையில இருக்கிறது ஞானம் கிடையாது. வறுமையை பாராட்டி சீராட்டுறது வறுமை. ஆஹ் யாரோ சொல்றாங்க ஏழைகளா இருந்தா கடவுள் அவங்க மேல ரொம்ப அன்பா இருப்பாருன்ட்டு, அந்த மாதிரி விஷயங்களாம் நம்பாதீங்க. சோம்பேறிகள் வறுமையில இருக்கிறாங்கன்னு போட்டிருக்குது. ஆஹ் அப்படின்னா வறுமை அப்படின்னு சொல்றது கொஞ்சம் காசு கஷ்டப்படுற, எவ்வளவோ கஷ்டப்பட்டும் அவர்களுக்கு சில காரணங்களால காசு வராம இருக்கிறவங்கள நம்ம குறைத்து மதிப்பிடல. அவங்க சகல பிரயாசத்திலும் பிரயோஜனம் உண்டு. ஆனா யாரு யார நம்ம சொல்றோம்னு சொல்லி சொன்னா, சோம்பேறியே நீ எறும்பின் இடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். சோம்பேறியே நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய், எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய். சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறத பத்தி சொல்லுதீங்க. இன்னும் கொஞ்சம் போட்டோம், இன்னும் கொஞ்சம் கால காலங்கள் சரியாகட்டும், இப்பதான் எல்லாம் சரியா போயிட்டு இருக்குதே, இப்படி ஏதோ ஒன்றை சொல்லி எழும்பி போகிறதற்கு என்னவெல்லாம் எக்ஸ்கியூசஸ் இருக்குதோ அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களை பத்தி சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கு சொல்லுது, உன் தரித்திரம் வழிப்போக்கனை போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனை போலவும் வரும்.
ஸோ இந்த இந்த நாள்ல இந்த எறும்பு நிடத்துல நாம கற்றுக்கொள்கிற பல காரியங்கள்ல முக்கியமான காரியம், உங்களுக்கு என்ன இல்லையோ அதை பத்தி பேசாதீங்க. என்ன இல்லையோ அதை உங்களால உருவாக்க முடியும். நீங்க போய் கொண்டு வர முடியும். எப்ப கொண்டு வர முடியும்? உங்க பலத்துக்கு மிஞ்சி நீங்க வேலை செய்யும் போது. அந்த சின்ன எறும்பு தன்னை விட அதிகமான பாரத்தை சுமக்கிறது போல, எப்ப பார்த்தாலும் நான் பாரமா பாரத்தை சுமக்கிறேன், என்னுடைய என் பிரச்சனை உங்களுக்கு புரியவே புரியாது அப்படி சொல்லாம சவால்களை சட்டையை மடக்கி விட்டுட்டு, இவ்வளவுதானே வெயிட்டு, பாத்துருவோம், இதை புரட்டி பாத்துருவோம், இழுத்து பாத்துருவோம், என்ன கூட கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தை செலவு பண்ண வேண்டியிருக்கும், அவ்வளவுதானே, அதை செஞ்சிருவோம் அப்படின்னு நீங்க போனீங்கன்னு சொல்லி சொன்னா நீங்கள் ஞானவான்கள் என்று நீதிமொழி முப்பதாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கணும். அது மாத்திரம் இல்லை, இந்த எறும்பு ஒருவேளை அதால அந்த பாரத்தை தூக்க முடியலன்னா இன்னொரு விஷயமும் செய்யும், டீம் ஒர்க் பண்ணும். போய் ரெண்டு மூணு எறும்பு சேர்ந்து ஒரு விஷயத்தை உருட்டிட்டு போறதை நீங்க பார்த்திருப்பீங்க. ரெண்டு மூணு எறும்புகள் சேர்ந்து ஒரு சின்ன அதனுடைய பலத்தை விட மிஞ்சின பொருளை தூக்கிட்டு போகும், ஹெல்ப் கேட்கும். நம்மளும் கூட நம்மளால முடியலன்னு சொல்லி சொன்னா, ஒருவேளை நீங்க படிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட பணம் இல்லாம இருக்கும், ஆஹ் அதனால நீங்க படிக்காம இருந்திருப்பீங்க. இப்ப வய இப்ப கொஞ்சம் வயசாயிடுச்சு, இப்ப அந்த காரியத்தை படிச்சுக்கிட்டா, இப்பெல்லாம் படிக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. நீங்க ஒரு சின்ன கம்ப்யூ மொபைல் வச்சிருந்தீங்கனாலே எல்லா காரியமும் அதுல வந்துருது. அப்படியே உங்களுக்கு தேவைன்னா கூட எத்தனையோ பேர் நீங்க உதவி கேட்க முடியும். அந்த உதவி கேட்கறது நிமித்தமாக நீங்க பெரிய பெரிய பாரங்களை, பெரிய பெரிய வெயிட்ஸை வந்து நீங்க சாதாரணமா மேற்கொண்டுட்டு போயிடவே முடியும் போயிட முடியும். ஆனா உதவி கேட்கிற ஹம்பிள்னஸ் நமக்கு இல்லைன்னு சொல்லி சொன்னா, நான் எல்லாருக்கும் உதவி செய்வேன், ஆனா எனக்கு யாரும் உதவி செய்யக்கூடாதுன்ற அந்த Attitude உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி சொன்னா, நம்ம வாழ்க்கையில நிறைய காரியங்களை, நம்மளை விட பெரிய காரியங்களை நம்மளால செய்ய முடியாம போகும். அடுத்தது இந்த எறும்பு கிட்ட நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொன்னா கம்யூனிகேஷன். இந்த எறும்பு நீங்க பாத்தீங்கன்னா ஒன்னோட ஒண்ணு பேசிட்டு பேசிட்டு போகும், ஒன்னோட ஒண்ணு பேசிட்டு பேசிட்டு போகும். அந்த லைன்ல நீங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அதை பாத்தீங்கன்னா எங்க பொருள் கிடைச்சதோ அதை உடனடியா அந்த சீக்கிரட்டை மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும். இங்க இனிப்பு இருக்குது, ஒரு நாள் நைட்டு இனிப்பு வச்சுட்டு போங்க, அடுத்த நாள் காலையில இல்லாமலே ஆயிடும். அவ்வளவு பேரை போய் அதை வந்து கூப்பிட்டு வந்து வரிசையா நம்ம நம்மளுடைய ஜெனரேஷனுக்கு என்ன சீக்ரெட்ஸை விட்டுட்டு போறோம், நம்மளுடைய ஜெனரேஷனுக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டு போறோம், எங்கிருந்து எதை எடுக்கணும்னு எப்படி சொல்றோன்றது ரொம்ப முக்கியம். பாருங்க, ஆர் we communicating? நாம் மற்றவர்களுக்கு நன்மைகளை சொல்லுகிறோமா, ஷேர் பண்றோமா? நமக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைச்சிருச்சு, இந்த செய்தி உங்களுக்கு கிடைக்குது, இந்த செய்தியை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குது, அப்ப நீங்க அதை மற்றவர்களோட என்ன பண்ணுவீங்க, பகிர்ந்து கொள்வீங்க. அந்த மாதிரி பகிர்ந்து கொள்ளுகிறோமான்றது ரொம்ப முக்கியம். கம்யூனிகேஷன் வந்து வாழ்க்கையில அது குடும்பத்துல இருந்தாலும் மற்ற இடங்கள்ல இருந்தாலும் இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்ஃபர்மேஷன்ஸை பகிர்ந்து கொள்கிறது. எங்க கிடைக்கும், எங்க இந்த பொருள் கிடைக்கும், எங்க இந்த ஞானம் கிடைக்கும், எங்க நீங்க அதை கலைச்சு விட்டு பாருங்க, அதை அந்த லைனை கலைச்சு விட்டு பாருங்க, அப்ப கூட அது அந்த லைன்ல மறுபடியும் வந்து ஜாயிண்ட் ஆயிடும். அந்த ட்ரையல்ல வந்து அது கீப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனுடைய ஜெனரேஷன்ஸுக்கு அது பார்த்துக்கிட்டே இருக்கும். எல்லாத்தோட மேல அந்த எறும்புகளுக்கு தெரியும் தாங்கள் ரொம்ப பலவீனமானவங்க, வெளியே போனா திரும்பி வர மாட்டோம்னு சொல்லி தெரியும். ஆனா அது அதுங்களுக்காக வாழலை, எனக்காக மட்டுமே நான் இந்த ஆஹ் இந்த பொருளை கொண்டு போய் சேர்க்க போறதில்லை. நல்லவன் தன் பிள்ளைகளுக்காக ஆஸ்திகளை விட்டு போகிறான். அப்ப இந்த எறும்பு, நான் போ போறேன், ஒருவேளை என்னை எத்தனை பேர் மிதிப்பாங்களோ தெரியாது, வெளியே இருக்கிற சவால்கள் எவ்வளவுன்னு தெரியாது, ஆனா நான் ஏன் போய் அதை சேர்க்கறதுக்கு போறேன்னு சொல்லி சொன்னா, இந்த கோடை காலத்திலேயே மழை காலத்துக்கு ஏன் சேர்க்க போறேன்னு சொன்னா, ஒண்ணு எனக்கு விசுவாசம் இருக்குது. விசுவாசம்னு சொன்னோம் இல்லையா, எறும்புக்குன்னா விசுவாசம் இல்லையா? கடவுள் பார்த்துப்பாருன்னு விசுவாசம் இல்லையா? கடவுள் ஆஹ் பரா வெயில் காலத்துல பராமரித்த கடவுள் ஆஹ் வின்டர்ல கைவிட்டுருவாருன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்டா எறும்பு சொல்லும், அது இல்லை என்ன விசுவாசம். ஏன் விசுவாசம்? வின்டர்லயும் நான் இருப்பேன், வின்டர்லயும் நான் இருப்பேன், அதனால எனக்கு ஒரு ஃபியூச்சர் இருக்குதுன்னு எனக்கு தெரியுது. இன்னைக்கு மிக முக்கியமாக இந்த எறும்பினிடத்துல கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, can you see your future? உங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கிறது என்பதை உங்களால பார்க்க முடியுதா? அப்படி பார்த்தீங்கன்னா அந்த எதிர்காலத்துக்கு ஆயத்தமாக ஆரம்பிச்சிடுவீங்க. நிறைய பேர் ஏன் எதிர்காலத்துக்கு ஆயத்தமாகறதுன்னா அவங்க அவங்களுக்கு எதிர்காலம் இருக்கிறதாவே நம்பல. தங்க எனக்கெல்லாம் ஒரு எதிர்காலமா, ஆஹ் நாம அந்த அஞ்சு வருஷம் கழிச்சு எங்க இருப்பீங்க அப்படின்னு கேட்டா சில பேர் என்னோட பதில் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு எங்க இருப்பீங்கன்னு கேட்டா பதில் சொல்லி, அஞ்சு வருஷம் கழிச்சு இருந்தா பார்ப்போம். எறும்பு இருந்தா பார்ப்போம்னு யோசிக்கல. அவ்வளவு சவால்கள் இருந்தும் கூட அதுக்கு இருக்கிற அவ்வளவு ஆபத்துக்கு நடுவிலும் இருப்போம் என்று நம்புகிறது. ஒரு வேளை அப்படி இல்லாம போனாலும் கூட என்னுடைய சந்ததிகள் சாப்பிடுவதற்காக நான் சேர்த்து வைக்கிறேன், அது அதனுடைய விசுவாசம். அவைகளுக்காக அந்த எறும்பு கோடை காலத்திலேயே ஆயத்தமாகிறது. Prepare for your future. இதுதான் எறும்பினிடத்திலிருந்து நாம கற்றுக்கொள்கிறோம்.